நான் இன்றைக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் வாங்கியிருந்தேன். நெத்திலி இது வந்து இருபத்தஞ்சு ரூபான்னு எங்கள் மாமியார் வாங்கியிருந்தாங்க. இங்கே வீட்டு பக்கத்தில் பங்கு வச்சாங்களோ அதில் வாங்கினது. இன்னும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது, அது நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து தக்காளி, பச்சை மிளகும் முருங்கைக்காயும் எடுத்து வச்சுருக்கு குழம்பு வச்சா. இது வந்து மசாலா தடவி வச்சிருக்கு. தலையும் வாலும் தான் இருக்கும். ஏன்னா துண்டை வந்து எடுத்து வச்சுருக்கோம். நடு துண்டை வந்து பசங்களை நாளைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட. ஆனால் எனக்கு ரொம்ப பசி, கொஞ்சம் வேலை பார்க்க லேட் ஆகிட்டா மாமியார்ட்ட. அப்போ நான் காலையில் பசங்களை வச்சு சோறு, வெறுங்கறி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து பசங்களில் ஒருத்தனுக்கு மீன் பிடிக்குமா, அவனுக்கு மீன் பொரிச்சிட்டு அந்த முள்ளும் தலையும் இருந்து அதுவும், ஒருத்தனுக்கு வந்து முட்டையில் வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிடுவார், மஞ்சக்கரு சாப்பிட மாட்டார். ஆனால் நானும் வேண்டான்னு தான் வச்சுருக்கேன். மாமியார் இல்லைன்னா வீட்டில் யாராவது சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து தீயல் வச்சேன் நான். கத்திரிக்காய் பொரித்து இந்த எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி வச்சு ட்ரை பண்ணி நல்லா இருந்தது டேஸ்ட்டு. அப்போ நம்ம இது இன்றைக்கி வச்சு சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு சோறும் கொஞ்சம் வெறுங்கறியும் கத்திரிக்காய் தீயலும் வச்சு விரவி தின்றுவோம். அந்த தலை, அந்த பொரிச்ச மீனோட டேஸ்ட் வேணுமேனு சொல்லிட்டு அந்த தலையை எடுத்து வச்சுக்கிட்டு நான் சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் மாமியார் வந்து நெத்திலி குழம்பு வச்சு, அந்த முருங்கைக்காய் போட்டு குழம்பு, நெத்திலி நல்ல கரு நெத்திலி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறம் வந்து மீன் வந்து தலையும் வாலையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி மீன் வீடியோ பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக். டாட்டா.